மகளை கொன்ற தந்தைக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்திருக்கிறார்கள். ஆலந்தூர் மகிளா நீதிமன்ற நீதிபதி உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பரங்கிமலையில் ஆறு வயது மகளை கழுத்தை அறுத்து கொன்ற கொடூர தந்தைக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலானது விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். தற்போது இவர் மீது என்னென்ன பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, மேலும் கள நிலவரம் என்னென்ன?
பரங்கிமலை பகுதியில நேற்று சதீஷ் என்பவர் தனது ஆறு வயது மகளை கொலை செய்துவிட்டு அதன் பின்னர் இவரும் கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக பரங்கிமலை போலீசார் விசாரணை நிகழ்த்தி வருகின்றனர். குறிப்பாக படுகாயமடைந்த அவரது தந்தையான சதீஷ் என்பவர் தற்போது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில அவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அறுவை சிகிச்சையானது செய்யப்பட்டது. இந்த நிலையில இவர் தற்போது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது நலமுடன் இருப்பதால இவர் மீது பரங்கிமலை போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணையை நிகழ்த்தி வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு, அதாவது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில சதீஷ் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில அந்த சம்பவ இடத்திற்கு ஆலந்தூர் மகிழா நீதிமன்ற நீதிபதி தீபிகா என்பவர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து அவரை வந்து பதினைந்து நாட்களுக்கு நீதிமன்ற காவல் வழங்கி தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறார். இங்க இங்க பரங்கிமலை துணை ஆணையர் மற்றும் உதவி ஆணையர் உள்ளிட்டோரும் சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். தற்போது பதினைந்து நாட்கள் இந்த நீதிமன்ற காவல் வழங்கிய நிலையில அவரை இரண்டு நாட்கள் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையிலே வைத்துக் கொண்டு சிகிச்சை அளிக்குமாறும் அதன் பின்னர் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில கைதிகள் வார்டுக்கு மாற்றுமாறும் நீதிபதி உத்தரவிட்டதன் பேர்ல தற்போது அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். அதன் பின்னர் நீதிபதி புறப்பட்டு சென்றார்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.